இந்த மாதுளை மொட்டுக்கள், அதாவது பூக்கள் தான் இது, மொ காய் கிடையாது. அந்த பூக்கள்லாம் விழுகுதுங்கள்ல, அதெல்லாமே நான் சேகரித்து வச்சுக்கிறதுங்க. இது எப்பயும் செய்கிறது கிடையாது. நிறைய பூக்கள் கிடக்குது அப்படின்னு சொன்னால் அது வேஸ்ட் பண்ணாமல் அதை எடுத்துக்குவேன். இது எதுக்காகன்னா நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக நம்ம வந்து டீ போட்டு குடிக்கலாம். டீனா என்னென்னா சுடுதண்ணியில் அதை வந்து பவுட்ரு பண்ணியோ இல்லை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே மிக்சியில் அரைச்சோ அந்த மாதிரி போட்டும் குடிக்கலாங்க. ஆக்சுவலாக இது வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான துவர்ப்பு சுவை கண்டிப்பாக தேவை. நம்ம வாழைப்பூ டெய்லி சாப்பிட முடியாது. இதை அடிக்கடி சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. சுடுதண்ணி குடிக்கிற மாதிரி இதை குடிச்சிட்டோம்னா ரொம்பவே சூப்பருங்க. நமக்கு ஹெச்பி நல்லா இன்க்ரீஸ் ஆகும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், அது மாதிரி நம்மளோட டாக்ஸின்ல எல்லாம் வெளியேற்றும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்களேன், மாதுளம் பூவோட பெனிஃபிட்ஸ் எவ்வளோ இருக்குன்னு. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கனால இதை வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? காய் பழங்களை எல்லாம் அந்த அணில் சாப்பிடுது. சரி, பழமாறதுக்கு முன்னாடியே அணில் சாப்பிடுது. சரி, பூவாவது நம்ம எடுத்துகிட்டு வருவோம். இதை கண்டிப்பாக அது சாப்பிட்றது இல்லைங்க. இந்த பூக்கள் பூரா அப்படியே தான் இருக்கும். அப்படியே ரெண்டு ஸ்டார் ஃப்ரூட், மூணு நெல்லிக்காய் இருந்தது, அதையுமே எடுத்துகிட்டு வந்துட்டு ஸ்டார் ஃப்ரூட்ஸை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தேன். நான் ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்தேங்க. புளிப்பும் இனிப்புமா ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் காய்ச்சி வந்திருக்குது எங்கள் செடியில்.